பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவே ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ்ங்க. நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோம். Most demanding collections. இதுல பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோங்க. ஸோ இதுல வந்து நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவுமே யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துருக்கோங்க. ரொம்ப நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். அழகான கலெக்ஷன்ஸ், பொங்கலுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் நியூவா கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பொங்கல் ஸ்பெஷலா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான பாந்தினி சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த பாந்தினி சாரீ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதுல உருவம் கிடையாது, யார் வேணா வியர் பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு 5 இன்ச் பார்டருங்க. மேல அழகான ஒரு குட்டியான பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். கிரீன் வித் ஒரு வைன் கலர் காம்பினேஷன்ஸ், அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ல சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இது உள்ள உங்களுக்கு ஃபுல்லுமே பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒயின் கலர்ல பிளவுஸ் வந்துடும். இந்த பிளவுஸ்லயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில 700க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோங்க. ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா 450 with free shipping. Most demanding collections, ரொம்பவே ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ராமா கிரீன் வித் ஒரு dark navy blue colour combinations. So இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கு. யார் வேணா வியர் பண்ணலாம், யார் வியர் பண்ணாலும் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க இது. ஸோ ரொம்ப ஒரு பொங்கல் ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம 4 days 5 days celebrate பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நம்ம கிராண்டா நம்ம சாரீ வியர் பண்ணலாம் கூட. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும். ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான திலகம் ஷேப்ல உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு குட்டி பார்டருங்க.
ஸோ நீங்கள் வந்து 1 வீக் முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் வாங்கி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பொங்கல் கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ இதுவுமே வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இதே மாதிரி பல்லு அண்ட் ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன்ஸ். ப்ளவுஸ்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவுக்கு உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. அழகாக அதுவுமே ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. சாரியோட rate 450 with free shipping. Red with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு அழகான பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர்ல அழகான ஒரு திலகம் ஷேப் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. ரொம்ப அழகான உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நல்ல உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே பாந்தினி வச்சு கொண்டு வந்திருக்கிறதுனால பிளவுஸ்ல வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கு. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில 700 600க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எல்லா கலருமே ரொம்ப அட்டகாசமா இருக்கு. எந்த கலர் வேணா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்ப ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ்ல வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருதுங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் பொங்கல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வெயிட்டிங்ல இருக்கு. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான pink with navy blue colour காம்பினேஷனுங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கு. Most demanding collections. So வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங். அதுவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த சாரீ கிடைக்காது, அதுவுமே இந்த ரேட்டுக்குங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதே பாந்தினி கலெக்ஷன்ஸ்ல இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோலம் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இதுல எல்லாத்துலயுமே சிங்கிள் பீஸ் தாங்க வந்திருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிக்கல. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததுல எல்லாத்துலயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுல எல்லாத்துலயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கோலம் பேட்டர்ன்ல இருக்கு.
இதுலையுமே வந்து ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு இந்த திலகம் ஷேப் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்கங்க, பிளெயின் கிடையாது. ஸோ கான்ட்ராஸ்ட் கலர்ல இதுல வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் எல்லாத்துக்குமே. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பேரட் கிரீன் கலர்ல ஒரு காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கோலம் பேட்டர்ன்ல எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்கு. ஸோ நம்ம முன்னாடி பார்த்த பாந்தினில உங்களுக்கு எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து சிங்கிள் பீஸ்ல வந்திருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். பிங்க் வித் ஒரு navy blue, Rama green with ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. எதுலையுமே உருவம் கிடையாது, யார் வேணா வியர் பண்ணலாம். ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா அதே கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு குட்டி பார்டர் வச்சு வந்திருக்கும். ஸோ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஆரஞ்சு வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்க இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.